ஜாதியை காரணம் காட்டி மறுக்கப்பட்ட முதல் பரிசு. சூலூர் ராசிபாளையம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு மாணவிக்கு ஜாதியை காரணம் காட்டி மாணவிக்கு பள்ளியில் இரண்டாம் பரிசு கொடுத்ததாக மாணவியின் தாயார் ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் அளித்தார்.
ஒருத்தர் இதில் ஃபஸ்ட் செகண்ட் எப்படி வரும்? ஆகவே ரெண்டாவது அன்னைக்கு ஒரு புட்டப் பண்ணி வேறு சமூகத்தை சார்ந்தவங்களை முதல் பரிசு கொடுத்தது தான் இதில் உள்ள வித்தியாசம். அவ்வளோதான்.
மாணவிக்கு பிரைஸ் இருக்குங்களா? பரிசே கொடுக்க
ரெண்டாவது பரிசுன்னு சொல்லிட்டாங்க.
பிரைஸ் கொடுத்து இருங்க சார், ரெண்டாவது பிரைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. என் குழந்தை வந்து வீட்டில் வந்து அழுதுச்சுங்க. நான் அழுகும்போது நான் போய் அப்பந்தான் அந்த ப்ரைஸை வந்து ஹெச்எம் தலைமை ஆசிரியரிடம் மற்ற ஆசிரியர்கள் இருந்தாங்க, போய் கொண்டு போய் இந்தாங்க உங்கள் ப்ரைஸ் வேண்டாம் அப்படின்னு சொல்லி திருப்பி நான் ஆசிரியரிடம் கொடுத்துட்டு வந்துட்டேங்க. நான் கொடுத்துட்டு திரும்பி வீட்டுக்கு என் குழந்தைய அழைச்சிட்டு நான் வந்துட்டேங்க. நான் இதுதாங்க மிரட்டல் வேறுங்க.
அப்புறம் இப்போ மிரட்டல் வேற இருக்கு.
ஆனால்.
இப்போ மிரட்டல் இந்த பெட்டிஷன் கொடுத்ததுக்கு பிறகு இப்போ தலைமை ஆசிரியர் அந்த குழந்தையை கூப்பிட்டு யார் கேட்டாலும் நீ இதுதான் சொல்லணும், இப்படி தான் சொல்லணுங்கிற ஏன் சொல்லணும்? குழந்தையை கூப்பிட்டு பெட்டிஷன்லாம் கொடுத்ததுக்கு பிறகு கலெக்டருக்கு, வட்டார கல்வி அலுவலர், முதன்மை கல்வி அலுவலருக்கு பெட்டிஷன் கொடுத்ததுக்கப்புறம், முதலமைச்சருடைய தனிப்பிரிவு கொடுத்ததுக்கப்புறம் யதார்த்தமாக இருந்தால் கூப்பிட்டு ஏன் இப்படி பதில் சொல்லணும்னு சொல்லணும். அதான் பாயிண்ட்டு. அப்படின்னா அந்த குழந்தைய யார் கேட்டாலும் நீ இப்படி தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.